அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கணவன் மனைவி இருக்காங்க. மனைவி வந்து தௌஹீதுல இருக்காங்க, கணவன் வந்து தௌஹீதுக்கு ஆப்போசிட்டாக இருக்காங்க. அவங்க ஃபேமிலியும் அப்படியே இருக்காங்க. அவங்க வந்து சில விஷயங்கள் வந்து கணவர் வீட்டுக்கு கட்டுப்பட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையில மனைவி இருக்காங்க. அப்போ அவங்க அந்த விஷயங்களை எப்படி அவங்க ஃபேஸ் பண்ணுறது?
கணவன் வீட்டில் இருக்கிறோம், கணவன் மனைவி, மனைவி தௌஹீதா இருக்கிறாங்க, கொள்கையில் இருக்கிறாங்க, கணவன் வந்து அந்த மாதிரி நிலையில், குடும்பத்தாரும் அப்படி இருக்கிறாங்க. அல்லது சில இடத்துல மனைவி தௌஹீது இல்லாமல் இருப்பாங்க, கணவன் தௌஹீதா இருப்பாங்க, இப்படிலாம் வந்து இருக்கு இல்லையா? இந்த மாதிரியான சூழ்நிலையை நாங்கள் எப்படி சரி செய்வது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதாவது என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது சூழ்நிலையை சரி செய்து கொள்கையின்பால் கொண்டு வர வைக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறது தான் நம்மளுடைய ஒரு முக்கியமான ஒரு காரியம். திருமணத்திற்கு முன்னால் இது மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொன்னா அது மாதிரியான இதை தேர்ந்தெடுத்துடக்கூடாது. நமக்கு வரதட்சணை திருமணத்தை கலந்து கொள்ளக்கூடாது என்று நமக்கு தௌஹீதின் அடிப்படையில் நமக்கு தெரியுது. ஆனால் அங்கே உள்ள சூழ்நிலைகள் வந்து போனா தான் பிரச்சனை, போகணும் இல்லைன்னா பிரச்சனை வரும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை இந்த மாதிரியெல்லாம் வரும் இல்லையா? இது மாதிரி இருந்தால் அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம பொய் சொல்றது தப்பு கிடையாது. பொய்யை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைசல் கத்தாப், பொய்யன் இல்லை, அல்லதி யுஸ்லீக் பைனன் நாஸ், இரண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்கள் பொய்யர் இல்லை அப்படின்னாங்க. லைசல் கத்தாப்னா பொய்யன் இல்லை, பொய்யன் கிடையாதான். ஏன் அப்படின்னா, ரெண்டு மனிதர்களுக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒரு பொய் சொல்றான்னு வைங்க, அது பொய்யே கிடையாதான். பொய்யினாலே ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை தானே வருது. கணவன் மனைவிக்கு மத்தியில பொய்யெல்லாம் சொல்லி பிரச்சனை ஏற்படுத்துறது இருக்குல்ல. பொய் சொல்வதனால் இணக்கம் ஏற்படனா பொய் சொல்லலாமா? இப்போ உதாரணத்துக்கு இவன் வந்து வீட்டுல கோவச்சுக்கிட்டு வந்து நிற்பான் அப்படின்னு சொல்லுவான், என்னப்பா உன் மனைவி உன் மேல உசுரையே வச்சிருக்கா, உசுரா வச்சிருக்கா, அவ திட்டிகிட்டு இருப்பா, என்னத்தை போட்டு அப்படின்னு திட்டிகிட்டு இருப்பா. இவன் வந்து உசுரையே வச்சிருக்கான்னு சும்மா சும்மா ஒரு சொல்லி விட்டான்னு வைங்க, ரெண்டு பேரும் சந்தோஷமா நார்மல் நிலைக்கு வந்துருவாங்க, சண்டையில இருந்து மாறிடுவாங்க. அது மனைவி இடத்துல போய், என்னம்மா நீ கோவச்சுக்கிட்டே இருக்க, உங்க வீட்டுக்காரர் உன் மேல நல்லா அன்பா இருக்கிறாரு, என் மனைவி தான் உசுருன்னு சொல்றாரு அப்படின்னு சும்மா ஒரு பொய்யை விட்டு அடிச்சேன்னு வைங்க, உடனே அவங்க என்ன செஞ்சிருவாங்க, அந்த குடும்பத்தில் உள்ள பிரச்சனை எல்லாம் சரியாயிரும். ஆனா உண்மை அப்படி இருக்காது. இவ கூட கடந்து கடந்து கஷ்டப்பட்டு கிடக்கணும்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். நேர் மாற்றமா மாத்தி அப்படி சொன்னா லைசல் கத்தாப், அவன் பொய்யன் கிடையாது. அல்லதி சுலிக் பைனன் நாஸ், இருவருக்கு மத்தியிலே இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு, ரெண்டு பேருக்கு மத்தியில இணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு ஒருத்தர் பொய் சொன்னாரேயானால் அவர்கள் பொய்யன் இல்லை என்ற விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அது ஒரு கிராமத்துல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏகத்துவ பிரச்சாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரும் வந்து வழிபாட்டு தலத்துக்காக கூப்பிடுறாங்க. நீங்க வந்து அவங்க தெய்வங்களை வணங்குறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஏக இறைவனை வணங்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் வரமாட்டேன் அப்படின்னு நேரடியாக சொல்லாம என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, எனக்கு உடம்பு சரியில்லைன்ட்டாங்க. நேரடியாக வரமாட்டேன்னு சொல்லலாம், ரெண்டுமே சொல்லலாம் தானே. என்ன வந்து நீங்க தெய்வங்கள்னு கூப்பிடுறீங்க, நான் அல்லாஹ் வணங்கக்கூடியவன், பிற தெய்வங்களை நான் வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி நேரடியாகவும் சொல்லலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, ஒரே வாரத்தில் சொல்லிட்டாங்க, எனக்கு நோயாளியா இருக்கிறேன்ட்டாங்க. உடனே எல்லாரும் சேர்ந்துட்டு இவன் நோயாளியை கூட்டிட்டு போய்கிட்டு அப்புறம் இவன் சுமந்துக்கிட்டு இருக்கணும்னு சொல்லி, நீ இருப்பா, நீ வீட்டில் இரு, நாங்க போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டாங்க. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பொய், சரியா? ஆனா இது வந்து குற்றமான குற்றம் கிடையாது. இறைவனிடத்துல அவங்க பொய் சொல்லி அதை தப்பிச்சு என்ன செஞ்சாங்க, அந்த இறைவனுடைய போனா இவ சிறுக்கு வைக்க வேண்டியிருக்கும் இல்லையா, இணை வைக்க வேண்டிய நிலை இருக்கும் இல்லையா, அதிலிருந்து தப்பிப்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்ன ஒரு பொய்யாக பார்க்கிறோம். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மன்னன் இடத்துல போறாங்க, மனைவியை கூட்டிட்டு போறாங்க. மன்னன் என்னன்னு சொல்றான்னா, இன்னொருடைய சகோதரியா இருந்தா அவன் ஒண்ணும் செய்ய மாட்டான், மனைவியா இருந்தா கைப்பற்றி விடுவான். இப்படி ஒரு கொடூர சிந்தனை உடைய ஒரு மன்னன். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு விசாரிக்கிறான், அவன் கூட வந்திருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டோம்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் சகோதரின்ட்டாங்க. மனைவியை பார்த்து என்ன சொன்னாங்க, என் சகோதரி அப்படின்ட்டாங்க. வெளியில வந்து சொல்றாங்க, மன்னன் கேட்டான், நான் என்ன சொன்னேன்னா உன்னை வந்து என் சகோதரின்ட்டேன், நீனும் அதே மாதிரி சொல்லிக்கன்ட்டாங்க. ஆனா அது பொய் தான். ஆனா மன்னன்ட்ட இருந்து காப்பாற்றுவதற்காக அந்த பொய்யை என்ன செஞ்சாங்க, சொன்னாங்கிற பாக்குறோம். அப்ப அந்த மாதிரியான இடங்கள்ல இப்போ திடீர்னு வரதட்சணை திருமணம் தெரியுது, அப்படியே விழுந்துட வேண்டியதானே, உடம்பு சரியில்லை, ஒரே தலைவலியா இருக்கு, உயிரே போகுதுன்ற வேண்டியதானே, முடிஞ்சு போச்சு, இவ்வளோ கூட்டு போய் கல்யாண வீட்டில் பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்னு சொல்லி வந்துரும்ல. அந்த மாதிரியான இல்லைன்னா அவரு என்ன சொன்னா அவரு விழுந்துடணும், என்னால முடியாதுன்னு சொல்லி இப்படி வந்து போய் சொல்லி சில விஷயங்களை நம்ம சொல்லதான் செய்யறோம். பிள்ளைகள் கேட்கக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக உண்மையை சொல்லியிருந்தோமா, சில விஷயங்கள் கேட்கும், நம்ம என்ன செய்வோம், பெரியவங்க இது பெரியவங்க விஷயம், இதெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்ணி விடுறோம்ல, அது ஒரு பொய் தானே. அது எல்லாரும் மனுஷன் வாழ்விலே உள்ளதுதான் அது. அதே மாதிரி தான் அவங்க வந்து இணை வைப்போ சிறுக்கோ மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியத்தை தூண்டும் விதத்துல இருந்தாங்கன்னு சொன்னால் அதுல இருந்து நம்ம வெளிவருவதற்கு ஒரு டைவர்ட் பண்ணிட்டு என்ன செஞ்சுக்கலாம், வெளியில வந்து கொள்ளலாம். இதுதான் அதனுடைய நுட்பமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மாதிரியாக வச்சுட்டு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா அன்பின் மூலியமாக, கருத்தின் மூலியமாக, செய்திகளின் மூலியமாக அவங்கள்ட்ட அந்த உண்மையான கொள்கையை கொண்டு போய் சேர்த்தால் நிச்சயமாக அது ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிடணும்.
الله أكبر الله أكبر.